இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை GRC jewellers Kanchipuram. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று நவம்பர் 15ஆம் தேதி இரண்டு முக்கிய நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கின்றன. அரியலூரில் முதலமைச்சர் ஸ்டாலின் அரியலூர் சிப்காட் வளாகத்திற்கு இன்று அடிக்கல் நாட்டியிருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த சிப்காட்டு அதோடு சேர்ந்து ஷூ ஆலை அதற்கும் சேர்த்து அடிக்கல் நாட்டியவர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கியிருக்கிறார். இந்த விழாவிலே அரியலூரை உள்ளடக்கிய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினரான விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். மற்ற அமைச்சர்கள் அரியலூர் மாவட்ட அமைச்சர் சிவசங்கர், அமைச்சர்கள் கே.என். நேரு, ஏவா வேலு உள்ளிட்ட அமைச்சர்களும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே பேசும்போது முதலமைச்சர் அதாவது அரசியல் ரீதியான சில விஷயங்களை பேசினார். ஆனாலும் இன்று காலை, அதாவது இன்னைக்கு காலை என்னிடம் விசிக தலைவர் திருமாவளவன் வழக்கறிஞர்களை அழைத்து கொண்டு வந்து ஒரு கோரிக்கையை வைத்தார். அரியலூர் மாவட்டத்திலே ஒரு ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அமைய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்று இப்போதே அதற்கான அறிவிப்பை வெளியிடுகிறேன் என்று முதலமைச்சர் அறிவித்தார். அதற்கு தனிப்பட்ட முறையில் திருமா அவர்கள் முதலமைச்சரிடம் சென்று நன்றி தெரிவித்தார். ஏனென்றால் முதலமைச்சர் தான் இறுதியில் பேசுகிறார். முதல்வருக்கு முன்பு பேசிய திருமாவளவன், நான் இதே போல பெரம்பலூர் மாவட்டத்தில் சிப்காட் ஆரம்பிக்கும் போது அரியலூர் மாவட்டத்திலும் சிப்காட் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். ஏனென்றால் அரியலூர் மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே ஒரு பின்தங்கிய மாவட்டமாக இன்றும் இருக்கிறது. இப்போதைய ஆட்சியில்தான், ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில்தான் அரியலூர் மாவட்டம் மீது அதிக கவனம் வைத்து பல்வேறு சிறப்பு திட்டங்களை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். அதனால் நாடாளுமன்ற உறுப்பினராக அல்லாமல் இந்த மண்ணின் மைந்தனாக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் என்று அவர் பேசும்போது சொன்னார். இறுதியாக முதலமைச்சர் பேசும்போது திரு திருமா அவர்கள் காலையில் தன்னிடம் வைத்த கோரிக்கையை அந்த மேடையிலேயே நிறைவேற்றி தருகிறேன் என்று அறிவித்தார். இந்த நிலையில் இந்த விழாவின் மூலம், அதாவது ஒரே மேடையில் அவரும் இவரும் அவரும் இவரும் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருந்த நிலையில் அரியலூர் மாவட்ட அரசு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலினும் விசிக தலைவரும் சிதம்பரம் எம்பியுமான திருமாவளவன் இருவரும் இணைந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதன் மூலம் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையிலான பல்வேறு இதுவரை கடந்த சில மாதங்களாக நடந்த அந்த சின்ன சின்ன சலசலப்புகளுக்கெல்லாம் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது என்று சொல்கிறார்கள். இன்னொரு விஷயம், திமுக தரப்பிலிருந்து விசிக தலைவர் திருமாவிடம் சிலர் மனம் திறந்து சில விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக கூட்டணி கட்சிகளை கையாளுகிற பொறுப்பிலே இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் உட்பட திமுகவிலிருந்து சிலர் திருமாவிடம் இந்த ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கை பற்றி சில நடைமுறை உண்மைகளை எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்று திமுக விசிக இரண்டு வட்டாரங்களிலும் சொல்கிறார்கள். என்ன அந்த நடைமுறை உண்மை அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு கூட்டணி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லி தேர்தலை சந்தித்தால் அந்த அறிவிப்பே அந்த கூட்டணியை பலவீனமாக்கிவிடும். இதுதான் தமிழ்நாட்டில் இதுவரை தேர்தல் வரலாற்றிலே நடந்த விஷயங்கள். இதுதான் 1980இல் திமுக காங்கிரஸ் இரண்டும் சம அளவிலே சம எண்ணிக்கையிலே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டன. ஆனால் இருவரும் அந்த கூட்டணி இரண்டு கட்சிகளிலும் பலத்த தோல்விதான் அடைய முடிந்தது. இந்த நிலையில் ஒவ்வொரு தேர்தலிலும் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று அறிவித்தால் அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற பெரிய கட்சி பலவீனமாக இருக்கிறது என்பதை அவர்களே ஒப்புக்கொண்டது போல ஆகிவிடும். இன்னொரு விஷயம், விசிகாவை அதிகாரத்தில் சேர்த்துக் கொள்கிறோம், ஆட்சியில் சேர்த்துக் கொள்கிறோம் என்ற ஒரு அறிவிப்பை தேர்தலுக்கு முன்கூட்டியே நாம் வெளியிடும் போது சில எதிர்மறை விளைவுகளை நம்மளுடைய அணிக்கே ஏற்படுத்திவிடும் என்பது பற்றியான இந்த விவரங்களை எல்லாம் திரு திருமா அவர்களிடம் திமுக சார்பில் மிக லாவகமாக எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதனால் ஒருவேளை 2026இல் திமுக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமானால் இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு இதெல்லாம் தேர்தல் வெற்றி பெற்ற பிறகுதான் பார்த்து கொள்ள வேண்டுமே அன்றி தேர்தலுக்கு முன்பு இந்த அறிவிப்பு என்பது கூட்டணியை பலவீனமாக்குகிற ஒரு நமக்கு நாமே குழி தோண்டி கொள்கிற ஒரு உத்தியாகத்தான் இருக்கும் என்றும் விசிக தரப்புக்கு திமுக தரப்பிலிருந்து எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் உணர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமியே அந்த ஏனென்றால் அவருக்கு 2026 ஒரு வாழ்வா சாவா தேர்தல் அரசியல் ரீதியாக. இந்த நிலையில் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் கூட ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற அந்த ஒரு புள்ளிக்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியே வராத போது திமுக ஏன் இப்போது வர வேண்டும் என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இந்த ஆட்சி பங்கு அதிகாரத்தில் பங்கு இந்த விஷயத்திலே முன்கூட்டியே நாம் அறிவிப்பை வெளியிடும் போது அது இரு கட்சி அந்த கூட்டணியில் இருக்கிற பிற கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு சோர்வை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் திமுக சார்பிலும் வேட்பாளர் போட்டியிடுவார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலும் வேட்பாளர் போட்டியிடுவார். அப்போது திமுக சார்பில் போட்டியிடுகிற இப்போதைய அமைச்சர் என்று வைத்துக் கொள்வோமே, அவர் என்ன செய்வார்? வெற்றி பெற்றால் நாம் தான் அமைச்சராக வேண்டும் இந்த மாவட்டத்துக்கு. அப்போது விசிக உள்ளிட்ட பிற கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்கு என்று அறிவித்தால் அந்த கூட்டணி கட்சியை சார்ந்த ஒருத்தரும் அங்கே போட்டியிடுகிறார் என்றால் அவரை தோற்கடிக்கத்தான் பார்ப்பாரே தவிர கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற முனைப்பு வராது. அதனால ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷம் கூட்டணிக்குள்ளேயே ஒரு பிளவை ஏற்படுத்தி சட்டமன்ற உறுப்பினராக ஆனால் தானே நீங்கள் அமைச்சராக ஆவீர்கள், நாங்கள் அதையே நாம் முட்டுக்கட்டை போட்டுவிடுவோம் என்ற அளவுக்கு கூட செல்லும் வாய்ப்பு இன்றைய அரசியலில் இருக்கிறது என்பதையெல்லாம் விசிகாவுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதனால இது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. இது மட்டுமல்ல, விசிகா தலைவர் திருமாவிடம் திமுகவின் முக்கிய புள்ளிகள் சொல்லியிருக்கும் இன்னொரு விஷயம் என்னவென்று கேட்டால், உங்களை எங்கள் தலைவர் வந்து மத்திய கேபினட் அமைச்சர் ரேஞ்சுக்கு அவர் பார்க்க ஆசைப்படுறாரு. அப்படி ஒரு நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு தேசிய முகமாக நீங்கள் இப்போ ஆயிட்டீங்க. இந்த நிலையில் ஒரு மாநில அரசியலில், அதாவது உங்களுக்கு துணை முதலமைச்சர் அப்படி இப்படின்னு உங்களையே சிலர் மாநில அரசியலில் ஈடுபட்டு டெப்டி சிஎம் அதிகாரத்தில் பங்கு என்றெல்லாம் சொல்லி உங்களுடைய அரசியல் எல்லையை உங்கள் கட்சியிலே சிலர் சுருக்க நினைக்கிறார்கள். அதனால எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் உங்களை மத்திய அமைச்சராக்கி பார்க்கும் எண்ணத்தில் தான் இருக்கிறார். இந்தியா கூட்டணியில் இப்போது நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்திருந்தால் உங்களுக்கு ஒரு கௌரவமான கேபினட் மத்திய அமைச்சர், எப்படி வந்து டாக்டர் அன்புமணி எப்படி ஒரு மத்திய அமைச்சராக இருந்தாரோ அதே போல உங்களை ஒரு மத்திய அமைச்சராக ஆக்கி பார்க்கிற ஒரு ஆசையில்தான் எங்கள் தலைவர் இருந்தார், இன்னமும் இருக்கிறார். அடுத்து மத்தியில் அந்த சூழல் நமக்கு சாதகமான சூழல் வரும்போது நீங்கள் மத்திய அமைச்சர், இந்தியா முழுவதுக்குமான மத்திய அமைச்சர், இந்த மத்திய அமைச்சர் என்ற உயரத்துக்கு உங்களை எங்கள் தலைவர் வைத்திருக்கிறார். ஆனால் உங்கள் கட்சியிலேயே சிலர் அதை உங்களுடைய உயரத்தை சுருக்க நினைக்கிறார்களே என்று வருத்தமும் பட்டிருக்கிறார்கள். இந்த பின்னணியில் தான் முதலமைச்சர் ஸ்டாலினும் விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களும் இன்று அரசு மேடையில் மிக இனிமையாக மிக சுமூகமாக உரையாடி கொண்டிருந்தார்கள் என்று இரு கட்சி வட்டாரத்திலும் சொல்கிறார்கள். இது ஒரு அப்டேட். இன்னொன்று, இன்றைக்கு பாஜகவின் மேலிட பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் என்னன்னா, தமிழ்நாடு பாஜக இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிற உறுப்பினர் சேர்க்கை உள்ளிட்ட கட்சி பணிகளை ஒழுங்காக பாருங்க, கூட்டணிகள் பற்றிலாம் பொது வெளியில் தேவையில்லாமல் பேசாதீர்கள் என்று வீடியோ வெளியிட்டு சுதாகர் ரெட்டி ஒரு எச்சரிக்கை தொனியில் பேசியிருக்கிறார். அதெல்லாம் தேசிய பாஜகவின் தேசிய தலைமை மாநில தலைமையோடு தேர்தல் சமயத்திலே கலந்து பேசி ஒரு முடிவெடுக்கும். தேர்தல் கூட்டணி பற்றி இப்போது பப்ளிக்ல எந்த கமெண்ட்டும் வேண்டாம் என்று சுதாகர் ரெட்டி எச்சரித்திருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அந்த ஒத்த கருத்து கொண்ட அனைவரோடும் கூட்டணி வைத்துக் கொள்வோம் என்ற அந்த பிரஸ் மீட்டை வைத்துக்கொண்டு முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை அவர்கள் அண்ணன் எடப்பாடி ஒரு மாதிரியாக பேசுகிறார், அண்ணன் ஜெயக்குமார் அதுக்கு அடுத்த நாளே பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று சொல்கிறார், அப்படி என்னதான் சூழல் மாறிப்போனது என்று தெரியவில்லை. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு ஒத்த கருத்து என்றால் ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவை அதிகாரத்திலிருந்து அகற்றுவதுதான் என்று அந்த அடிப்படையில் அண்ணன் எடப்பாடி ஒத்த கருத்துடைய கூட்டணி என்று சொன்னது ஒரு வகையில் வரவேற்கத்தக்கது. எதிர்க்கட்சிகள் உறுதியாக இருக்க வேண்டும், உதிரியாக இருக்கக்கூடாது என்று ஒரு கருத்தை சொன்னார். இந்த நிலையில்தான் டாக்டர் தமிழிசை அவர்களின் கருத்து மேலிடத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு இந்த நிலையில் கூட்டணி பற்றி தேவையில்லாமல் யாரும் இப்போது கமெண்ட் அடிக்க வேண்டாம் என்று ஒரு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வரும் நவம்பர் 28ஆம் தேதி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனது லண்டன் பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னைக்கு வருகிறார். அவர் வந்தவுடன் அடுத்தடுத்து தீவிரமான பல்வேறு செயல் திட்டங்களை வைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். வந்தவுடனே பாஜகவின் மாநில நிர்வாகிகள் கூட்டம், தான் இல்லாத இந்த மூன்று மாதங்களில் என்னென்ன உட்கட்சி பிரச்சனைகள் என்னென்ன, அந்த உறுப்பினர் சேர்க்கை எப்படி இருக்கிறது என்பது பற்றியான அந்த ஆய்வுக் கூட்டங்களை நடத்திவிட்டு அடுத்ததாக வரும் பொங்கல் முதல் 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் போக இருக்கிறார் அண்ணாமலை என்பதுதான் அவர் தரப்பு திட்டமாக இருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.